மார்பு சுற்றளவுடைய கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் லைனிங் கட் பண்ணி வச்சுட்டேன். அதை போட்டு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து திண்ணனூர் வேலை திண்ணனூரில் இருக்கிறாங்க, வேப்பம்பட்டு. அதாவது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. போன வாட்டி ஆனுவல் லீவில் வந்து கொடுத்தாங்க, இப்போ குவார்டர்லி லீவில் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக தான் இந்த மாதிரி கஸ்டமர்லாம் எனக்கு வந்து கொடுக்குவாங்க. இப்போது அவங்களோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இவங்களோட மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பதுக்கு பத்தே முக்கால் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி நம்ம விடணும் இங்கே, அது ஒரு ஒன்றரை இன்ச்சு. ஷோல்டரோட உயரம் வந்துட்டு இவங்களுக்கு ஆறே கால், த்ரீ ப்ளஸ் மூணே கால் வச்சுக்கணும், ஆறே கால். அப்புறம் ஆம்கோலோட அளவு வந்து ஆறு வச்சுக்கணும். இவங்களுக்கு நெக்கோட அளவு வந்து ஒன்பதரை, உயரம் வந்துட்டு பதினாலரை. இதுதான் வந்து பேக்கோட இவங்களோட மெஷர்மெண்ட்டு. இவங்களுக்கு நான் அளவு எடுத்து தான் தெக் கட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி எதனா கட்டிங் வந்துச்சுன்னா இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்கள். ஷோல்டர் வந்து ஆறே கால், three plus three three one by four. Armhole உயரம் சிக்ஸு, இது மார்பு சுற்றளவு பத்தே முக்கா, ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. நெக்கோட உயரம் ஒன்பதரை, உயரம் வந்து பதினாலரை. இதுதான் வந்து பேக்கோட கட்டிங். இப்போது ஸ்லீவை நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்லீவோட கட்டிங்கு தான். இவங்களோட ஸ்லீவோட உயரம் வந்து எட்டு, ஆம்கோல் வந்து எட்டே முக்கா, அண்டர் ஆர்ம்ஸ் வந்து ஏழே முக்கா, கை சுற்றளவு வந்து ஆறரை, ஒன்றரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு ஒரு கர்வ் எடுத்துக்கணும். இங்கிருந்து மூணு இன்ச்சு டவுன் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கணும். ஸ்கேலோ இல்லை இன்ச் டேப்போ வச்சுட்டு நீங்கள் இங்கிருந்து அளந்தீங்கன்னா இங் எட்டே முக்கா வரும். ஸ்கேலால் கோடு போட்டுட்டு, இந்த பாருங்கள், ஸ்கேலால் கோடு போட்டுட்டு நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கின்னு கட் பண்ணி எடுக்கணும். இந்த பக்கம் ஃப்ரெ பேக்கு, இந்த பக்கம் வந்து ஃப்ரண்ட்டு. நான் ஆல்ரெடி லைனிங் கிளாத் கட் பண்ணி வச்சதுனால நான் அதை போட்டுட்டு அஞ்சு லைனிங்கும் ஒன்றா கட் பண்ணலான்னு போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஜாக்கெட் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். இதுதான் வந்து ஸ்லீவோட அளவு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு பார்ப்போம் பாருங்கள். இப்போது இதுதான் வந்து பேக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். நான் ஃப்ரண்ட்டு இந்த பாருங்க இப்படி போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் நம்ம போட்டு கிராஸ் கட்டிங் எடுக்கணும், ஸ்ட்ரெயிட் கிடையாது, கிராஸ் கட் எடுக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை எடுத்துகிட்டு எப்படி நான் பேக்கில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பேக்கை போட்டு இதே மாதிரி ஊக்கை பக்கம் பட்டி பக்கம் இங்கிருந்து மூணு இன்ச்சுக்கு மேலே இந்த பாருங்கள், பேக்கை விட கால் இன்ச்சு அண்ணாண்ட தான் நம்ம மார்க் பண்ணணும். ஷோல்ட்ரு இந்த பாருங்கள், ஷோல்ட்ரு இந்த மாதிரி கிராஸாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் தெரியுதுங்களா, கிராஸாக எடுத்துக்கணும். இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட்டு. இவங்க பாயிண்ட்டோட உயரம் வந்து பத்தே முக்கால் வச்சுட்டு மூணே கால் உயரம் வச்சுருக்கேன். மொத்தம் பதினாலு வரும்.
ஊக்கு பட்டியாண்டிருந்து மூணு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை நாலரை, அந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு. இது வந்து நம்ம பிடிச்சி ஷேப் வைப்போம். அதுக்கப்புறம் இங்கே சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து எல்லாத்துக்கும் டிஸ்டன்ஸ் வந்து ஒன்றரை ஒன்றே முக்கா அவங்க கப்பு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். ஊக்கு பட்டியாண்டு இருந்து ஊக்கு பட்டியாண்டிருந்து இது அக்கிள் வரைக்கும் பத்தே முக்கால் மார்க் பண்ணிக்கணும். ஒன்றரை இன்ச் துணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இதை பாருங்கள், ஃப்ரண்ட் ஆம்கோல் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஆம்கோல் நம்ம இப்படி வெட்டி எடுத்துக்கணும். இதுதான் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் உள்ள வித்தியாசம். இங்கே யோக்கு மட்டும் இவங்களது பத்தே முக்கால் இல்லைங்களா, அந்த பத்தே முக்கால் இந்த ஒயரை வந்து மூணு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு விட்டு நாலு இன்ச்சில் அகலத்தில் வந்து பத்தே முக்கால் வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு யோக்கு வெட்டிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி வெட்டிட்டு மொத்தமாக துணி அஞ்சு துணி பத்து துணி அப்படி தந்தாங்க. நம்ம அஞ்சு அஞ்சாக தான் கட் பண்ண முடியும், நிறைய கூட கட் பண்ண முடியாது. சிஸ்ஸர் வந்து அதுக்கேற்ற மாதிரி பெரிய சிஸ்ஸராக இருந்தால் தான் உங்களால் கட் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. முப்பத்தொம்போது மார்பு சுற்றளவுடைய உங்களது வந்துச்சுன்னா இதே மாதிரி கட்டிங் போட்டு நீங்கள் தைங்க. தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். என்னோட ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே பர்ஃபெக்ட் ப்ளவுஸ் கிடைக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நான் கட்டிங்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் அந்தந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் எடுத்து பாருங்கள். பேசிக் கிளாஸும் போட்டிருக்கேன் நான், அதையும் பார்த்து தெரியாதவங்களாம் பிகினர்ஸ்லாம் பார்த்து கற்றுக்கங்க. இது வந்து ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஒரு துளி மிஸ்டேக் கூட வரக்கூடாது அப்படின்றவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இதையே ஃபாலோ பண்ணி கட் பண்ணி வெட்டி தேய்ங்க. Thank you.